சொந்த நிலத்தில் விளைவிக்கும் பயிர்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்பதை உணர்த்தும் வகையிலும் மற்ற விவசாயிகளுக்கு ஒரு முன் உதாரணமாகவும் இயற்கை முறையில் எண்ணெய் தயாரித்து விற்பனை செய்து அந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கிறார் இயற்கை விவசாயியான சரவணன். எம்பிஏ பட்டதாரியான இவர் இயற்கை விவசாயியாக மாறிய பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப எம்பிஏ படிப்பால் கிடைத்த வெளிநாட்டு வேலை வேண்டாம், லட்சங்களில் கிடைத்த வருமானமும் வேண்டாம் என அனைத்தையும் துறந்து இயற்கை விவசாயத்தில் இறங்கியவர்தான் இந்த சரவணன். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை அடுத்த துவரங்குறிச்சியில் உள்ள ராசியங்காடு கிராமத்தைச் சேர்ந்த சரவணன் ஒரு எம்பிஏ பட்டதாரி. எம்பிஏ படிக்கும் காலகட்டத்தில் நவீன இயற்கை வேளாண்மை பற்றி எடுத்துக் கூறும் நாளிதழ் ஒன்றில் பணியாற்ற சரவணனுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அப்போது இயற்கை விவசாயி நம்மாழ்வார் பற்றி கவர் ஸ்டோரி தயாரித்த இவருக்கு இயற்கை விவசாய முறைகளின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டது. படிப்பை முடித்தவுடன் துபாய் நாட்டு கஸ்டம்ஸில் கிடைத்த வேலையும் அதற்காக வழங்கப்பட்ட நான்கு லட்சம் ரூபாய் மாத வருமானமும் சரவணனுக்கு திருப்தி அளிக்கவில்லை. அதனால் துபாய் நாட்டு வேலையை உதறி தள்ளிவிட்டு சொந்த ஊர் திரும்பிய சரவணன் இயற்கை விவசாயத்தின் மீதிருந்த ஈர்ப்பால் அதை கற்றுக்கொள்ள எண்ணி தான் மானசீக குருவாக கருதிய நம்மாழ்வாரை சந்தித்துள்ளார். அவருடன் ஏழு ஆண்டுகள் வரை பயணித்து இயற்கை விவசாய முறைகளை முழுமையாக கற்றுத் தெரிந்து கொண்ட சரவணன் சொந்த ஊரில் தனக்கு சொந்தமான இருபத்தைந்து ஏக்கர் நிலத்தில் பதினைந்து ஏக்கரில் தென்னை, பத்து ஏக்கரில் கடலை மற்றும் எள் ஆகியவற்றை சாகுபடி செய்துள்ளார். ரசாயன உரங்களை பயன்படுத்தாமல் நம்மாழ்வார் காட்டிய வழியில் பஞ்சகவ்யா, மூலிகை பூச்சி விரட்டி போன்றவற்றை மட்டுமே பயன்படுத்தி இயற்கை முறையில் விவசாயம் செய்துள்ளார் சரவணன். இதனால் நல்ல விளைச்சல் கிடைக்க இளநீர், கடலை, எள் ஆகியவற்றை மொத்த வியாபாரம் செய்து அவர் வருமானம் ஈட்டியுள்ளார். விளைவிப்பவற்றை மொத்த விலைக்கு விற்பனை செய்வதை விட அதனை மதிப்பு கூட்டி விற்பனை செய்தால் இன்னும் அதிக லாபம் கிடைக்கும் என எண்ணிய சரவணன் தான் விளைவிக்கும் தேங்காய், கடலை, எள் ஆகியவற்றில் இருந்து மக்கள் தினசரி பயன்படுத்தும் எண்ணெய்களை தயாரித்து விற்பனை செய்யலாம் என திட்டமிட்டுள்ளார். மக்களுக்கு ஆரோக்கியமான எண்ணெய்களை வழங்க எண்ணிய அவர் இயந்திரங்கள் மூலம் தயாரிக்கப்படும் எண்ணெயால் அந்த ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது என கருதி இயற்கை எண்ணெய் தயாரிப்பு முறையான மாட்டுக்கல் செக்கை பயன்படுத்த முடிவு செய்துள்ளார்.
அதன்படி சரவணன் மீனாட்சி இயற்கை பல்பொருள் பேரங்காடி என்ற பெயரில் நிறுவனம் ஒன்றை தொடங்கிய சரவணன் தனது நிலத்தில் விளைவிக்கப்படும் மூலப்பொருட்களை பயன்படுத்தி எண்ணெய் தயாரிப்பை தொடங்கினார். பாரம்பரிய கற்கான முறைப்படி மாட்டுக்கல் செக்கில் காங்கேயம் காளைகளை பூட்டி இவர் தயாரிக்கும் எண்ணெய் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதனால் பனிரெண்டு ஆண்டுகளை கடந்தும் தனது நிறுவனத்தை வெற்றி பாதையில் வழிநடத்தி வருகிறார் இயற்கை விவசாயியான சரவணன். செக்கில் ஆட்டும்போது உலக்கைக்கும் உரலுக்குமான உராய்வு இருக்காது என்பதால் இயந்திரங்களால் தயாரிக்கப்படும் எண்ணெய்கள் சூடாவது போல் இந்த எண்ணெய் சூடாகாது என்கிறார் இயற்கை விவசாயியான சரவணன். இதனால் எண்ணெயில் உள்ள நுண்ணுயிரிகள் அழியாமல் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும் எனவும் அவர் தெரிவிக்கிறார். எள்ளுடன் கருப்பட்டி வெல்லம் சேர்த்து தயாரிக்கப்படும் நல்லெண்ணெய், சல்பர் கலக்கப்படாமல் இயற்கை முறையில் தயாரிக்கப்படும் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் என சுத்தமாகவும் தரமாகவும் எண்ணெய்களை தயாரிப்பதால் அதன் மவுசு கூடி உள்ளூரை கடந்து துபாய் உள்ளிட்ட நாடுகள் வரை சென்றுள்ளது. குறிப்பாக துபாயில் இரண்டு எண்ணெய் விற்பனை கடைகளை நடத்தி வரும் இவர் தனது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வாடிக்கையாளர்களின் வசதிக்காக கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஐஓஎஸ் ஆப் ஸ்டோர்களில் meena stores India என்ற செயலி, W W W dot meenastores dot in என்ற இணையதள முகவரி ஆகியவற்றை உருவாக்கியுள்ளார். நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக உற்பத்தியை அதிகரிக்க எண்ணிய சரவணன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மற்ற விவசாயிகளை ஒருங்கிணைத்து அவர்களிடம் இருந்து தேங்காய், கடலை, எள் ஆகியவற்றை கொள்முதல் செய்து அதற்காக நல்ல வருமானத்தையும் அவர்களுக்கு வழங்கி வருகிறார். கறவை மாடுகள் மற்றும் வண்டி மாடுகள் வைத்திருப்போர் எண்ணெய் தயாரிப்பின் போது கிடைக்கும் புண்ணாக்கை தீவனத்திற்காக வாங்கிச் செல்வதாக கூறும் சரவணன் தற்போது உள்ள மூன்று செக்குகளை முப்பது செக்குகளாக உருவாக்க மேலும் அறுபது காங்கேயம் காளைகளை மீட்டெடுக்க உள்ளதாக தெரிவிக்கிறார். இன்னும் பல நாடுகளுக்கு தங்கள் நிறுவனத்தை கொண்டு செல்வதை நோக்கம் என கூறும் சரவணன் தங்களின் எண்ணெய் பொருட்களுக்கு பிரான்சைஸ் எடுக்க எண்ணுவோர் தாராளமாக தங்களை தொடர்பு கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளார். பயிர் தொழில் செய்யும் விவசாயிகளுக்கு உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்காது என்ற கூற்றை உடைக்கும் விதமாக இயற்கை விவசாயத்தில் கால் பதித்த விவசாயி சரவணன் தனது விளைபொருட்களின் மதிப்பை கூட்டி தொழிலில் சாதித்து காட்டியுள்ளார்.